நண்டு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் நாலு ஸ்பூன் நல்லெண்ணெய், ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கருவேப்பிலை இது எல்லாமே போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு நூறு கிராம் சின்ன வெங்காயம் கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி ஒன்று பாதியமாக மிக்சியில் போட்டு அரைச்சி அதையும் அது கூடவே ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் இது எல்லாமே அந்த ஆயிலில் ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அரை கிலோ நண்டையும் சேர்த்து கூடவே கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து திக்கான கன்சிஸ்டன்சி வரும்போது ஒரு ஸ்பூன் பெப்பர் போட்டு கூடவே கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்குனீங்கன்னா காரசாரமான நண்டு வறுவல் ரெடி. நாளைக்கு நீங்கள் நண்டு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.